நான் நவுட்டேன். இந்த நான் போகிறேன்.
சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி விறகடுப்பில் தான் வேணும்னு சொன்னாங்க. அதனால தான் விறகடுப்பில் போட்டுட்ருக்கோம். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க உறவுகளே? எல்லாம் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? என்ன தான் சிலிண்டரில் செஞ்சாலும் விறகடுப்பில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு தான்ப்பா. விறகு அடுப்பில் எப்படி செய்கிறோம், இன்றைக்கி தான் செய்கிறோம் விறகடுப்பில். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கிருச்சுல, இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு எப்போவுமே விறகடுப்பில் செஞ்சோம்னா அந்த பிரியாணி ஒரு தனி டேஸ்ட்டு தான்ப்பா. ஆனால் நான் செய்ய மாட்டேன். இன்றைக்கி ஒரு ஆசை விறகடுப்பில் செய்யணும். இதில் நின்றுலாம் நம்மளால் செய்ய முடியாது. நான் செய்யவே மாட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் ஆசையாக இருக்குது, அதான் இன்னைக்கு விறகு பிரியாணி, விறகடுப்பு பிரியாணி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நிறைய போடக்கூடாது, சும்மா கம்மியாக. தனி மிளகாத்தூள். எந்த அளவுக்கு வதக்குறோமோ நல்லா அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும் பிரியாணி. பிரியாணி மசாலா இன்றைக்கி போடுறோம். எப்போவுமே போட மாட்டேன், இன்றைக்கி கொஞ்சம் பிரியாணி மசாலா. ஒரு கொஞ்சமாக போடும், ஒரு பேக்கெட் போட்டுக்கோங்க.
சிக்கன் அள்ளி போட்டுடலாம். கறியை நல்லா வதக்கிக்கோங்க. கறி நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி அளந்து ஊற்றிடலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு வடித்து வச்சுருக்கேன் பாருங்க, தண்ணி இல்லாமல். தண்ணி கொதிச்சிருச்சு, அரிசியை போட்டு அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு பார்த்துடலாம். கரெக்டாக இருக்கு எல்லாம். இதில் கரெக்டாக நெய் ஊற்றுவேன் நான். கடைசியாக நெய் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. சாதம் அப்படியே உடையாம தம் போட வேண்டியதான். கொத்தமல்லி இலையே கிடைக்கல, சும்மா கொஞ்சமாக. ஓகே, இப்போ தம் போட்டுடலாம். தம் போட்டுட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அங்கே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இங்கே மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. போட்டு சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள் உறவுகளே, டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிரியாணிக்கு இதுதான் இன்னைக்கு. ஆட்டுக்கால் சூப்பு இன்னைக்கு வைக்கலை, நாளைக்கு தான் ஆட்டுக்கால் சூப்பு. எத்தனை செய்கிறது நான்? இது பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
வாங்க எல்லாம் சாப்பிடலாம் உறவுகளே. எல்லாம் வாங்க பிரியாணி சாப்பிடலாம். என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவரும் வாங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்களும் வாங்க. என்னோட வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வாங்க. வாங்க வாங்க சப்ஸ்கிரைபர் அனைவரும் சாப்பிட வாருங்கள். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட போகிறோம். எல்லாம் சாப்பிட போகிறோம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.